வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆயுஷ்மான் பாரத் இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே ஒரு புதிய அப்டேட்டை வந்து தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட் மூலமாக இனிமேல் யாரெல்லாம் பயன்பெற போகிறாங்க, இந்த திட்டத்தின் கீழே ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு பயனாளிக்கு வந்து எவ்வளவு வரை மருத்துவ காப்பீடு தொகை வந்து வழங்கப்படுகிறது, இந்த திட்டத்தின் கீழே ஒரு பயனாளி வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா அவருக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த காப்பீடை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டம் என்று சொல்லக்கூடிய ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன ஆரோக்கியா யோஜனா என்று சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய, அதாவது வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவசமாக maruthuvam சார்ந்த உதவிகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு வந்து, அதாவது 5 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த குடும்பத்துக்கு வந்து 5 லட்சம் மதிப்புள்ள இலவச மருத்துவ காப்பீடு அட்டை வந்து வழங்கப்படுகிறது. இந்த காப்பீட்டு அட்டையை வந்து ஒரு பயனாளி வந்து எந்த நேரங்களில் வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாருக்காவது கடும் விபத்தோ அல்லது கடும் நோயால் பாதிக்கப்படும் போது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் வந்து இந்த இலவச அட்டையை காமித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை வந்து பெறுவதற்காகவே மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட இந்த வறுமைக்கோடு பட்டியல் கணக்கெடுப்பின்படி நீங்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து பின்தங்கிய குடும்பங்களை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு SC/ST வகுப்பை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தற்போது பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து AAY ஆகவோ அல்லது PHH கார்டாகவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறது வந்து நமது மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலில் வரக்கூடிய நபர்கள் மட்டும்தான் கண்டிப்பாக விண்ணப்பிக்க முடியும். இதை தவிர மற்ற கேட்டகரியில் வரக்கூடிய நபர்கள் வந்து யாருமே விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து மத்திய அரசு வந்து கடந்த 2018ஆம் ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் நமது மத்திய அரசு கடந்த 11/9/2024 அன்று ஒரு புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த இந்த பட்டியலில் வரக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி அல்லது இந்த பட்டியலில் வராத நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வயது வந்து 70 வயதை கடந்திருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த நபர்களுக்கு வந்து எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அரசு ஊழியராக இருந்து ஒரு ஓய்வு பெற்றவராக இருந்தாலும் சரி, அல்லது வருமான வரி செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுடைய வயது வந்து 70 வயதை கடந்திருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து தற்போது சேர்ந்து பயன்பெறுவதற்கான ஒரு புதிய அப்டேட்டை வந்து மத்திய அரசு வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய ரேஷன் கார்டை வந்து அடிப்படையாக கொண்டு தான் இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டமானது தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து ஒரு 5 மெம்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த 5 மெம்பர்களுக்கும் சேர்த்து தான் இந்த 5 லட்சமானது வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய 5 மெம்பர்களில் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இந்த காப்பீடை பயன்படுத்தி ஒரு 2 லட்சம் வரை நீங்கள் வந்து கிளைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 3 லட்சத்தை வந்து அடுத்த நபர்கள் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மாதிரி தான் இந்த 5 நபர்களும் பிரித்து தான் அந்த 5 லட்சத்தை வந்து 5 ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். ஒரு குடும்பத்துக்கு மொத்தமாக 5 லட்சத்தை வந்து ஒதுக்கீடு பண்ணிடுவாங்க. அதில் வந்து யாரெல்லாம் நம்ம வந்து பாதிக்கப்படுறோமோ அந்த மாதிரியான நேரங்களில் வந்து நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் வந்து 70 வயதை கடந்தவர்கள் வந்து 2 பேர் இருக்கீங்க அப்படின்னா இந்த 2 பேருமே இந்த கார்டுக்கு வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து 2 பேருக்குமே சேர்த்து தான் இந்த 5 லட்சம் வந்து வழங்கப்படும். அதில் ஏதாவது ஒரு நபர் வந்து ஒரு 3 லட்சத்தை வந்து பயன்படுத்திட்டாரு, பேலன்ஸ் இருக்கக்கூடிய 2 லட்சத்தை வந்து அடுத்த நபர்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தான் இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பயன்பெற முடியும். தனித்தனியாக ஒரு நபருக்கு வந்து 5 லட்சம் வந்து ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க. ஒரு குடும்பத்துக்குன்னு மொத்தமாக 5 லட்சத்தை வந்து கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம வந்து பிரித்து தான் நம்ம இந்த இலவச மருத்துவ காப்பீடு திட்டத்தை வந்து சேர்ந்து பயன்படுத்திக்கிற முடியும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்திற்கும் தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரை குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 1,20,000 இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அந்த முதலமைச்சரின் காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் அதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதிலும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நோய்களுக்கு மட்டும்தான் அந்த காப்பீடு அட்டை வந்து நம்மளால் வந்து பயன்படுத்த முடியும். அந்த காப்பீடு அட்டை வந்து எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கார்டை வந்து அடிப்படையாக கொண்டு தான் அந்த குடும்பத்துக்கு வந்து அதிகபட்சமாக 5 லட்சம் வரை அதில் வந்து இந்த காப்பீடு தொகையாக வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஒரு நபர் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் நம்ம வந்து இந்த இலவச மருத்துவத்தை வந்து பெற முடியும். அதே மாதிரி எல்லா வகையான நோய்களுக்கும் அதில் வந்து இந்த மருத்துவ காப்பீடை வந்து நம்மளால் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இதை வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அந்த காப்பீடு அட்டையை பொறுத்தவரை இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் அந்த காப்பீடு அட்டையை வந்து பயன்படுத்தி நம்ம நோய்களுக்கான உதவியை வந்து நம்மளால் வந்து இலவசமாக பெற முடியும். இந்த இலவச மருத்துவ காப்பீடு அட்டையை பெறுவதற்கு ஒரு பயனாளிகிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பயனாளியுடைய ஆதார் கார்டு அல்லது அவருடைய ரேஷன் கார்டு இருந்தாவே போதுமானது. இதுக்கு வந்து அவரால் வந்து எளிதாக அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். ஆனால் அந்த ஆதாருடன் எந்த ஃபோன் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கோ அந்த ஃபோன் நம்பர் வந்து கண்டிப்பாக கரண்டில் இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபோன் நம்பருக்கு வரக்கூடிய ஓடிபி நம்பரை அடிப்படையாக கொண்டு தான் அதுக்கு வந்து அவரால் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த இலவச காப்பீடு அட்டையை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து செல்ஃபாகவோ அல்லது ஏதாவது ஒரு இ-சேவை மையத்தின் மூலியமாக நீங்கள் வந்து தற்போது அப்ளை பண்ணிக்கிங்க. அதை எப்படி செல்ஃபாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் வந்து லைவாக வந்து போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே செல்ஃபாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்திலையும் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதே மாதிரி இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்திலையும் நீங்கள் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஒரு நபர் வந்து இந்த ரெண்டு விதமான காப்பீடு அட்டையையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதே மாதிரி தனியாரில் வந்து ஏதாவது நீங்கள் வந்து மருத்துவ காப்பீடு அட்டை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மூன்று காப்பீடு அட்டையையும் நீங்கள் வந்து ஒரு அரசு பொது மருத்துவமனையிலோ, அதாவது தனியார் மருத்துவமனையிலையோ அல்லது அரசு சார்ந்த பொது மருத்துவமனைகளில் வந்து இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லாருமே இந்த இலவச மருத்துவ உதவி வந்து எல்லாருமே பெற முடியும். இது தொடர்பான மேலும் சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது தொடர்பான சந்தேகங்கள் மேலும் எதுவும் இருக்குது அப்படின்னா அதோடைய வெப்சைட்டை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.